வாழை, கரும்பு, தென்னையெல்லாம் எப்படி வளர்ப்ப? அதையும் மொட்டை மாடியில் வளர்த்துருவியா? எப்படி? வேடிக்கையா இருக்கும் இவர்கள் செய்வது. ஆழ்ந்து யோசிச்சுப்பார். ஒரு கருத்து இருக்குதா? இந்த சிப்காட் தொழிற்சாலை எத்தனை இருக்கு தமிழ்நாட்டில்? அதனால அடைந்த வளர்ச்சியை ஒன்று சொல்லு. அடைந்த வளர்ச்சியை சொல்லு. ஆட்சியாளர்கள் கமிஷன் வாங்குவதற்கு பயன்பட்டிருக்கே ஒழிய அடைந்த வளர்ச்சி ஒன்று சொல்லு. ஏதாவது சொல்லு. அந்த ஆலைகளில் இருந்து வர்ற நச்சு கழிவுகளை என் ஆறுகளில் கொட்டினாய், என் நிலத்தில் கொட்டினாய், என் நீரை நஞ்சாக்கினாய், என் நிலத்தை நஞ்சாக்கினாய். அதை தவிர நீ சாதித்தது என்ன? ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தொழிற்சாலை இல்லாத எப்படி வளர்ச்சி அடைவாய்? அடைய முடியும். நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை ஆரம்பிக்கணும். சர்க்கரை ஆலைனா என்ன? கரும்பு, பல ஆயிரம் ஏக்கரில் கரும்பு, கரும்பில் இருந்து சர்க்கரை ஆலை, சர்க்கரையிலிருந்து எத்தனால் பெட்ரோல், கரும்பிலிருந்து சர்க்கரை, வெல்லம், அந்த கரும்பு சக்கையிலிருந்து சாப்பிடுற தட்டு தயாரிக்கிற தொழிற்சாலை. எத்தனை வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க முடியும் மக்களின் வாழ்விடத்திலே? ஏன் அந்த சிந்தனைக்கு வரவில்லை? மாற்று சிந்தனைக்கு வரவில்லை. இந்த ஆட்சியாளர்கள் கட்சிகள் சிந்தனை எல்லாம் அடுத்த தேர்தலில் எப்படி வாக்கை பறிப்பது என்பதுதான். அதை பற்றியேதான் சிந்திப்பார்கள். அரசியல்வாதிகளுக்கு எப்போதும் அடுத்த தேர்தலை பற்றிய சிந்தனை இருக்கும். தலைவர்களுக்கு மட்டும்தான் அடுத்த தலைமுறையை பற்றிய சிந்தனை இருக்கும். எங்கள் தலைவன் போர் சூழலிலும் செல்போன் டவரை வைப்பதற்கு வந்து கேட்டார்கள், அலை கோபுரங்களை. அவர் கேட்கிறார், இது சிட்டுக்குருவிகளை கொன்று விடுமாமே இந்த அலைக்கதிர் அலைவீச்சு? ஆமாம், அது பாதிப்பு இருக்கும் அப்படின்னு. அப்போ வேணாம், என் நிலத்தில் வைக்க முடியாது, எடுத்துட்டு போங்க அப்படின்னு. அப்போ எப்போது சிட்டுக்குருவிகளுக்கு பாதிப்பில்லாத ஒரு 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 இது வருதோ, தொழில்நுட்பம் வருதோ, அன்னைக்கு எங்கள் நாட்டில் வச்சுக்கிறோம், நீங்கள் எடுத்துட்டு போங்க என்று சொன்னவர். சிட்டுக்குருவி செத்துக்கூடாதுன்னு நினைச்சவர். ஏன்? தலைவன் அடுத்த தலைமுறை பாதிக்கப்பட்டு விடும்னு. உங்களால் நம்ப முடிகிறதா? ஒரு ஆறு, ஆற்றுக்கு அந்த பக்கம் சிங்கள இராணுவ வீரர்கள், இந்த பக்கம் நம்மகிட்ட இருக்க அணை உடைச்சி விட்டா, வெட்டி விட்டா மொத்த பேரும் செத்து மிதந்து போயிடுவான். தலைவர்கிட்ட சொல்லும்போது கூடாது. ஏன்? தண்ணியை வெட்டி விட்டா நம் மண்ணின் வளத்தையும் அரிச்சு கொண்டு போய்விடும். அதனால் வருங்கால தலைமுறை பிள்ளைகள் பாதிக்கப்படுவார்கள். நாம் செத்தாலும் சரி அந்த வேலையை செய்யக்கூடாது என்று நின்றவன் நம் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். மண்ணை மக்களை நேசிக்கிறவனுக்கு தான் அப்படி சிந்தனை வரும். அப்படி இல்லை. நீ இழந்த உரிமை ஒன்று ரெண்டு இல்லை. உன்னுடைய தாய் நிலத்தில், உன்னுடைய தமிழ்நாட்டில், உன் நீதிமன்றத்தில் உன் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமையை நீ வச்சிருக்கியா? இல்லை. இத்தனை ஆண்டுகள் ஆண்டவர்கள் அந்த உரிமையை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்களா? இன்னும் வந்தால் பெற்றுத் தருவோம், வந்தால் பெற்றுத் தருவோம். இதுதான். வந்தபோது ஏன் தரவில்லை சொல்ல முடியாது.
ஒண்ணும் கிடையாது. என்ன உரிமை நீ வச்சிருக்க சொல்லு? ஒன்னே ஒண்ணு, கல்வி. கல்வி மாநில உரிமையாக இருந்தது. அது எப்படி மத்திய அரசு கிட்ட போனது? எடுத்துக்கிட்டு போனது யார்? இந்த காங்கிரஸ். எடுக்கும் போது அதிகாரத்தில் இருந்தது யார்? இந்த திமுக. ஆனால் இங்க என்ன சொல்லும்? மாநிலத்தில் தன்னாட்சி, மாநில உரிமைகள் என்று பேசும். பேசும். நல்லா நுட்பமாக்க வேண்டியது. இந்திய கட்சி காங்கிரஸ், இந்திய கட்சி பாரதிய ஜனதா, இந்திய கட்சி கம்யூனிஸ்ட், அந்தந்த மாநிலங்கள் என்று வருகிற போது அந்தந்த மாநில நலனையே பேசும். மாநில நலனுக்காக தொடங்கப்பட்ட கட்சி திமுக. அது தேர்தல் என்று வருகிற போது, எப்போ பாராளுமன்ற தேர்தல் என்று வருகிற போது இந்திய நலனை பேசும். இப்ப எப்படி பாரு, இந்தியாவை காப்பாற்ற ஸ்டாலின் அழைக்கிறேன். எப்படி பாத்தியா? எப்படி நுட்பமா பாத்துக்க. ரெண்டு பேரும் வேற வேற இல்லை. ரெண்டு பேரும் யார்? தமிழ் தேசிய மக்களின் வரலாற்று பகைவர்கள், தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஜென்ம எதிரிகள். அவனுக்கு ஒரே நோக்கம்தான், நம்மளை ஒழிச்சிடணும், நம்மளை ஒழிச்சிடணும். எந்த உரிமையும் அவனுக்கு இருக்கக்கூடாது. இப்ப ஒருத்தன் எந்திரிச்சு வர்றான், வரலாற்றுல முதன் முதலா ஒருத்தன் நிமிர்றான், அவன் ஒரு பெரிய படையை திரட்டுறான். அவனிடத்தில் ஒன்றுமில்லை, ஆக சிறந்த கருத்தை தவிர, தத்துவ கோட்பாட்டை தவிர. அவன் திரட்டுகிறான், அவனினும் இளைய பிள்ளைகளை ஒரு படையாக கட்டுகிறான். என்ன நடக்குது? கூட்டம் கேட்டால் அந்த இடத்துல அனுமதி இல்லை. அனுமதி முதல்ல மறுத்தால் வேற இடம் கேட்கிறது, கடைசி நொடியில ரத்து பண்றது, நீக்கிறது. அங்க யார் ஆள் நடமாட்டம் எங்க இல்லாமல் இருக்கும் அங்க போய் பேசிட்டு போ. எப்படி இருக்கு? என்னை பார்த்து எந்த அளவுக்கு பயந்திருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளின் உடன் பிறந்தவனே. இரு சொல்கிறேன், இரு சொல்கிறேன். 5 முறை சிறைப்படுத்தப்பட்டேன். ஆனால் சிறைக்குள்ளே ஒரு சிறை எனக்கு. அப்படி என்றால் எல்லா சிறை கைதிகளும் இருக்கிற இடத்தில் என்னை வைக்க மாட்டார்கள். என்னை தனியாக ஒரு சிறை வைத்திருப்பார்கள். எப்படி இருக்கும் பாரு. அப்படின்னா நான் என்ன நினைப்பேன், அந்த இருட்டுக்குள்ள உட்காந்துட்டு நம்மளை நினைச்சு ரொம்ப பயப்படுறாங்க போல இருக்க. அதான் காளியம்மாள் வென்று விடுவாளோ அப்படி நினைக்கிறது, வென்றுவாளோ. என் தங்கையை தாண்டி தகுதி வாய்ந்த வேட்பாளர் இருந்தால் சொல், நாங்கள் போட்டியிலிருந்து விலகிறோம்.
பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை மாற்றுவதுதான் ஜனநாயக புரட்சி. மக்களுக்கு தூய உள்ளத்தோடு சேவை செய்ய முடியும் வேண்டும் என்கிற மனம் இருப்பவனும் தேர்தலில் வெல்ல முடியும் என்று நிரூபிப்பதுதான் மக்கள் ஜனநாயக புரட்சி. மக்களுக்கு சேவை செய்ய எதுக்குடா காசு? மக்கள் தான் மின்சாரத்துக்கு கட்டணம் கட்டிடுறான், கல்விக்கு கட்டிடுறான், குடிநீருக்கு கட்டிடுறான், சாலை ஓடுதல் ரோடு டாக்ஸி கட்டிடுறான், எல்லாத்துக்கும் பணம் மக்கள் தந்து விடுகிறார்கள். அதை வைத்துக்கொண்டு மக்களுக்கு உண்மையும் நேர்மையுமாக சேவை செய்யணும். அதுக்கு தான் அரசை நிறுவுறோம். நீ நினைச்சு பாரு, இங்கிலாந்து பிரிட்டன் 1 லட்ச ரூபாய் நீ சம்பளம் வாங்கினீங்கன்னா அதுல 70 லட்ச ரூபாய் எடுத்துக்கிறோம், 70,000 எடுத்துக்கிறோம் 1 லட்சத்துல. அந்த 70,000 எப்படி தரும்னா, உனக்கு சிறந்த மருத்துவம், சிறந்த கல்வி, நல்ல குடிநீர், அருமையான பாதை, தடையற்ற மின்சாரம், இப்படி தந்துவிடும். நான் 1,70,000 கொடுத்துருக்கேன், என் தங்கச்சி 50,000 30,000 தான் கொடுத்துருக்கா. ஆனா அவளுக்கேற்ப பிரிப்பதில்லை, நாட்டின் குடிகளுக்கு சமமாக பிரித்து கொடுக்கும். அதான் பிரிட்டன். போய் பாரு, போய் பாரு, படி. ஒரு சின்ன நாடு கியூபா, ஒரு வளமும் கிடையாது அந்த இடத்துல, கரும்பை தவிர, கரும்பை தவிர. உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்று போற்றப்படுகிற நாடு கியூபா. ஏன்? அது புரட்சியால் பூத்த பூமி, புரட்சியால் பூத்த பூமி. அது கல்வியை தன்னகத்தை வைத்திருக்கிறது, மருத்துவத்தை தன்னகத்தை வைத்திருக்கிறது, போக்குவரத்தை தன்னகத்தை வைத்திருக்கிறது, எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்து தன் நாட்டின் குடிகளுக்கு பொதுமையாக பிரித்து கொடுக்கிறது. அப்படி இங்க இருக்கிறதா? என்ன நீ வந்து பேசுறியா? என்ன உன் பிரச்சனை? நானும் எல்லாவற்றையும் தன்னகத்தை வைத்திருக்கிற கியூபா எங்கே? எல்லாவற்றையும் தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்த்து கொடுத்த நம் நாடு எங்கே? இது வளர்ச்சி என்று கட்டமைப்பதே தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியைத்தான். தனிப்பெரும் முதலாளிகளின் வளர்ச்சியை நாட்டு வளர்ச்சி, நாட்டு மக்களின் வளர்ச்சி என்று கட்டமைக்கிறது. அன்பு தம்பி தங்கைகளே, 100 நாள் வேலை திட்டத்திற்கு போய் 100 ரூபாய் 200 ரூபாய் சம்பாதிக்கிற நம்ம அம்மா 1 கிலோ அரிசிக்கு என்ன வரி கட்டுகிறாளோ அதேதான் இந்தியாவின் மிகப்பெரிய பணக்காரர்களாக இருக்க அதானி அம்பானியின் மனைவியும் கட்டுகிறார்கள். வரி சமமாக இருக்கு, வாழ்க்கை தரம் சமமாக இருக்குதா?
எந்த உரிமையும் உனக்கு இல்லைங்க, எந்த உரிமையும் உனக்கு இல்லை. எல்லாவற்றையும் இழந்து நின்று நிற்கிற ஒரு அடிமை தேசினத்தின் மக்களாக நாம் இருக்கிறோம். இதை இழந்த உரிமைகளை மீட்பதற்கு, இருக்கிற உரிமைகளை காப்பதற்கு நமக்கென்று ஒரு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. இந்த மண்ணும் மக்களும் படுகிற அவதியை, வேதனையை, உரிமை இழந்து தவிக்கிற சிக்கல்களை இந்திய நாடாளுமன்றத்திற்குள் எடுத்து பேசி இந்த சிக்கலுக்கு தீர்வு காண வேண்டும் என்றால் இவர்கள் இதுவரை வாய்ப்பு கொடுத்தீர்கள், நடக்கல. ஒரே ஒரு முறை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் என் தங்கை காளியம்மாவுக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கள். உன்னோட இந்த தேர்தலில் களத்தில் நிற்பவர்கள் யார் யார் என்று பார். காங்கிரஸ், காங்கிரஸ் யார்? யார்? உன் இனத்தை கொன்ற வரலாற்று பகைவன். கண் முன்னே கொத்து கொத்தாக நம் இனத்தை தமிழீழ தாயகத்தில் கொன்று குவித்த கூட்டம் காங்கிரஸ். அதற்கு துணை நின்றது யார்? திமுக. இரண்டும் கூட்டு. காரணம் உன்னுடைய ஓட்டு. அடுத்து யார்? பாரதிய ஜனதா. பல்லாயிரக்கணக்கான இஸ்லாமிய மக்களை குஜராத்திலே கலவரம் நடத்தி கொன்று குவித்தவர்கள். அதிலே ஐயா மோடி அவர்கள் ஒரு ஊடகவியலாளர் கேட்கிறார், குஜராத் கலவரத்திலே மக்கள் கொல்லப்பட்ட போது உங்க மனநிலை எப்படி இருந்தது என்று. வேகமாக கார் ஓட்டி போகிறோம், குறுக்கே ஒரு நாய் வந்து விழுந்து அடிபட்டு செத்து போனால் நமக்கு எப்படிப்பட்ட மனநிலை இருக்குமோ அப்படிப்பட்ட மனநிலை தான் எனக்கு இருந்தது என்கிறார். எப்படிப்பட்ட மகாத்மாவை நீ தேர்வு செய்திருக்கிறாய் பார்த்தியா? சொந்த நாட்டு மக்களை, சொந்த மாநில மக்களை முகாம்களை அடைத்து வைத்திருந்தார்கள். அங்கே என்ன நடக்கிறது என்று கேட்ட கேள்விக்கு மனித உற்பத்தி நன்றாக நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னவர். சொந்த நாட்டு மக்களை, சொந்த மாநில மக்களை கொன்று குவித்த இவர் நாட்டின் பிரதமர். சொந்த நாட்டு மக்களை, தமிழ் மக்களை கொன்று குவித்த ராஜபக்சே அந்த நாட்டின் அதிபர். என்னடா இருக்குது இந்த நாட்டில்? எங்கே இருக்கிறது மானுடம்? எங்கே இருக்கிறது மனிதநேயம்? எங்கே இருக்கிறது? யார் நமக்காக அழுதது? லட்சக்கணக்காக செத்து விழுந்த போது உலகத்தில் உனக்கென்று ஒரு குரல், ஆதரவு குரல். கர்நாடகாவில் இருந்து திராவிடம் பேசுகிற பெருமக்கள், நான் திராவிடன் அவனும் திராவிடன் என்றால் எப்படியடா என் திராவிட சகோதரனை கொல்வாய் என்று கர்நாடகாவில் இருந்து ஒரு குரல் கேட்டதுண்டா? ஆந்திராவில் இருந்து ஆத்திரமான ஒரு குரல், ஒரு அறிக்கை. கேரளாவில் இருந்து ஒரு வருத்தம் தோய்ந்த வார்த்தை, ஒரு சொட்டு கண்ணீர். இல்லை. எங்கே இருக்கிறது திராவிடம்? எங்கே?
எல்லாம் ஏமாற்று. அந்த கட்சியில் பாரதிய ஜனதா மறுபடி இப்போது உன் முன்னே மணிப்பூர் கலவரம், திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட கலவரம். அந்த கலவரம் ஏன் நடந்தது? அதற்காக ஒரு வருத்தம், பலாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டார்கள். காட்சி இன்றும் நம் கண் முன்னே விரியும் வலையுலை தட்டினால் 2 பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு உடையற்றவர்களோடு நடக்க வைத்து அவர்களை வன்புணர்வு செய்து தீ வச்சு கொளுத்துனது உயிரோடு. இந்த மனநிலையை நீ எப்படி பார்க்கிறாய்? அதனால்தான் இவர்கள் மானுட குலத்தின் எதிரி என்று சொல்றோம். காங்கிரஸ் என் இனத்தின் வரலாற்று பகைவன், பாரதிய ஜனதா மனித குலத்தின் பகைவன். ஏன் இவன் பசியோடு இருக்கிறான்? ஆம், பசியோடு இருக்கான். அவன் பசியை போக்க வேண்டும் என்று பேச மாட்டார்கள். அவன் கர்மா என்பார்கள், அவன் வாங்கி வந்த வரம் என்பார்கள், அவன் பிறவி பயன் என்பார்கள். இதனால் தான் அவர்களை மானுட குல எதிரி என்று நாம் சொல்றோம். மதிக்க மாட்டான். ஓட்டுக்காக யாரால் இந்து சும்மா எந்த இடத்தில் வைப்பார்கள் நம்மை? நாட்டின் முதல் குடிமகளையே திரௌபதி முர்முவை நிக்க வச்சு கைகட்ட வச்சுட்டு அதான் அத்வானியும் மோடியும் உட்கார்ந்து இருக்கிறார்கள். காட்சி இருக்கு பார். இதுதான் பெண்களுக்கு அவர்கள் கொடுக்கிற முன்னுரிமை, இதுதான் பெண்மையை போற்றுகிற தன்மை. ஆனாலும் வெளியில் வந்து சொல்வார்கள் பாரத மாதாக்கு ஜெய் என்பார்கள். நீ ஒரு காட்சியை கண்முன்னே நிறுத்திப்பார். ஆசிவா என்கிற ஒரு பெண்மகள், 8 வயது, ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவரை 22 பேர் வன்புணர்வு செய்து சின்ன குழந்தையை கையை உடைச்சு காலை உடைச்சு வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சு கொன்னுட்டான். எப்படி இருக்கு பாரு. அப்பா வெளியூர்ல 200 கிலோமீட்டருக்கு அங்கிருந்த மகனுக்கு அழைத்து பேசி இங்க வா என்று வர வைத்து ஆசிவாவை வன்புணர்வு செய்ய வச்சு கொண்டிருக்கான். என்ன அப்பன், என்ன மகன், என்ன மனநிலையில் இந்த நாடு வளருது யோசிச்சு பார்த்துக்க.